இளவழகி அப்படிங்கிற பெயருக்கு ஏற்றாற்போல் மிகவும் அழகான ஒரு பெண். ஆனால் சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் எப்படி ஒரு நாட்டுக்கே இளவரசியாக மாறுதா அப்படிங்கிறதான் இந்த கதை. Welcome to Sarah story time. நான் உங்கள் ஸ்டெல்லா மகேஷ். அழகான ஒரு சிறிய கிராமம். அதே ஊரை சேர்ந்த இளவழகி அப்படிங்கிற ஒரு பெண் மிகவும் அழகானவள். ஆனால் சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவளுக்கும் அதே ஊரை சேர்ந்த வேட்டையில் மிகவும் திறமைசாலியான இளமாறன் அப்படிங்கிற இருவருக்கும் பெற்றோர்கள் மற்றும் ஊர் மக்கள் முன்னிலையில் திருமணம் நடக்குது. திருமணம் முடியுது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல புரிதலோட மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இப்படி ஒரு கணவன் மனைவியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நாள் இளமாறன் சொல்கிறான், நான் வேட்டைக்கு காட்டுக்கு போகிறேன், நீ அதனால் பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இளவழகி கிட்ட சொல்கிறான். ஆனால் இளவழகி, இல்லை இல்லை, நானும் உங்கள் கூடவே வரேன், என்னையும் உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு இளவழகி சொல்கிறான். உடனே இளமாறனும் சரி வா என் கூட அப்படின்னு சொல்லி அவளை காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். காட்டுக்கு போனதுமே ஒரு இளம் மானை அவன் வேட்டையாடுறான். வேட்டையாடி முடித்ததுமே களைப்பாக இருக்கிறதால இவங்க ரெண்டு பேருமே ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து இளைப்பாறுதாங்க. இளைப்பாறும் போது ஒருவர் ஒருவர் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சு அங்கே இருக்கிற பல வருடங்களாக தவம் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு முனிவருக்கு அது இடையூறாக இருக்குது. அதனால் அந்த முனிவர் மிகுந்த கோபத்தோடு எழுந்து வராரு. உடனே அந்த முனிவர் எழுந்து வந்து மிகுந்த கோபத்தோட, நீங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய தவத்தை கலைச்சிட்டீங்க, அதனால் இந்த நொடியே நீங்கள் ஆமையாக மாறுவீங்க, அது என்னுடைய சாபம் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு நிமிடம் அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. எங்களுக்கு இப்படி ஒரு சாபமா, சாப விமோச்சனம் அடைய வேற வழியே இல்லையா அப்படின்னு இளவழகி கதற ஆரம்பிக்கிறார். உடனே அந்த முனிவர், நீ சாப விமோச்சனம் அடையணும் அப்படின்னா முழு திங்களன்று அரண்மனையில் இருக்கிற திருக்கோயிலில் உனக்காக சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படணும், அதுவும் அரசருக்கு முன்பாக நடத்தப்படணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே போல் இளமாறன் கிட்ட, நீயும் சாப விமோச்சனம் அடையணும் அப்படின்னா ஒரு இளவரசின் கைகள் உன் மீது படும்போது நீ சாப விமோச்சனம் அடைவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு அவர் மறைஞ்சு போகிறாரு. ரெண்டு பேரும் உடஞ்சி போகிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலை சொல்லிக்கிறாங்க. சரி, கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வழியை விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. நாட்களும் அப்படியே உருண்டோடுது. ஒரு நாள் இளவழகி அயர்ந்த நித்திரையில் இருக்கா. இளமாறன் இரையை தேடுறதுக்காக ஒரு குளத்துக்கு அருகே போகிறான். அதே நேரம் மகத நாட்டு இளவரசியான கோதையும் அவளது தோழிகளும் அந்த குளத்துக்கு அருகே அமர்ந்திருக்காங்க. இதை இளமாறன் பார்த்ததும், ஆகா, இளவரசியின் கைகள் நம்ம மீது பட்டால் நம்ம சாப விமோசனம் அடையலான்னு முனிவர் சொன்னாரே, நம்ம ஏன் அங்கே போகக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த இடத்துக்கு அவனும் போகிறான். ஆமையை பார்த்ததுமே அந்த இளவரசி தன் கைகளால் அதை தொடரா. தொட்ட அடுத்த நிமிஷம் அது ஆமையாக இருந்தது சாப விமோசனம் அடைந்து ஒரு மனிதனாக மாறுதை அவள் பார்க்குறா.
இளமாறனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இளவரசியின் அழகை மட்டுமே பார்த்து கொண்டு அப்படியே அங்கே நிற்கிறான். கோதைக்கு ஒரே ஆச்சரியம், நீங்கள் எப்படி ஆமையாக மாறுனீங்க அப்படின்னு கேட்கிறா. உடனே அவன் சொல்கிறான், ஒரு முனிவர் எனக்கு தவறுதலாக எனக்கு சாபம் கொடுத்தாரு, அதன் மூலமாக நான் ஆமையாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறானே தவிர தனக்கு ஒரு மனைவி இருக்கிறத அவன் சொல்லவே இல்லை. இளவரசியான கோதைக்கு அவனை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருது. உடனே அவன்கிட்ட, நீங்கள் என் கூட அரண்மனைக்கு வந்துருங்களேன் அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறா. உடனே இளமாறனும் ஒரு வார்த்தை கூட பேசாமல், சரி நான் உங்கள் கூடவே வரேன் அப்படின்னு சொல்லி அவ கூட இளமாறன் போகிறான். ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போகிறாங்க. அங்கே கோதை தனது தந்தை அரசர் சேரலாதன் கிட்ட அவனை அறிமுகம் செய்து வைக்கிறா. அவன் ஒரு வேட்டைக்காரன் அப்படின்னு அவர்கிட்ட அறிமுகம் செய்து வைக்கிறா. அரசரான சேரலாதனும் அவன்கிட்ட தன்னுடைய மகளை நீங்கள் திருமணம் செய்து கொள்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவனும் சரின்னு சொல்கிறான். அவர்கள் இருவருக்கும் அரசர் முன்பாக திருமணம் நடக்குது. மிகவும் அழகான பெண், அரண்மனை வாழ்க்கை, வேலைக்கு ஆட்கள், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவன் ஆனந்தமாக வாழ்ந்துட்டு வரான். அவள் மனைவியாக இளவழகிய கொஞ்சம் கூட அவன் நினைக்கவே இல்லை. மறுபுறம் இளவழகி தன்னுடைய கணவரை காணலையே, அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னு அவளுக்கு எதுவுமே தெரியல. அவனை தேட ஆரம்பிக்கிறா இளவழகி. அவள் தேடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் அரசர் சேரலாதன் காட்டுக்கு வேட்டையாடுவதற்காக காவலர்களுடன் வருகிறார். அவரை பார்த்ததுமே இளவழகி, அரசரே எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறா. அவர் என்ன ஒரு பெண்ணோட குரல் வருகிறது, ஆனால் யாரையுமே காணுமே அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா ஒரு ஆமை. உடனே அரசர், நீயா பேசுனது என்கிட்ட அப்படின்னு கேட்டதும், ஆமாம் நான் தான் பேசின அரசரே, எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு அரசர்கிட்ட கேட்கிறா இளவழகி. அவர் மிகவும் அதிர்ந்து போகிறார். ஆனாலும் அரசர் சேரலாதன் மிகுந்த இரக்கம் குணம் உள்ள ஒரு பொறுமையான நிதானமான ஒரு அரசர். அதனால் அவர்கிட்ட உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அரசர் சேரலாதன். தனக்கு நடந்த எல்லாவற்றையும் அவள் வந்து அரசரிடம் சொல்கிறாள். உடனே அரசரும் அவள் மீது இரக்கப்பட்டு, சரி நீ என்னோட அரண்மனைக்கு வா, உனக்கு சாப விமோசனம் அடைய நான் உனக்கு உதவி செய்கிறேன், அது மட்டும் இல்லை உன்னுடைய கணவரையும் தேடுவதற்கு காவலர்களை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவளை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அரசர் சேரலாதன். அரண்மனைக்கு போனதுமே சேரலாதன் அவள் சாப விமோசனம் அடைய அந்த திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடுகளை செய்ய ஏற்பாடு செய்கிறாரு. அதே பேரில் அவளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் நடக்குது. ஆமையாக இருந்த அவள் ஒரு பெண்ணாக மாறுகிறாள். மிகுந்த மகிழ்ச்சி அவளுக்கு. அது மட்டும் இல்லை, எப்படியும் என்னுடைய கணவரை கண்டுபிடிச்சிடலாங்கிற நம்பிக்கையும் அவளுக்கு வந்துருச்சு. நான் வேற ஒரு நாட்டுக்கு அரசரை சந்திக்க போக வேண்டியிருக்கு, அதனால் நீ உன் கணவர் கிடைக்கும் வரை இந்த அரண்மனையிலே நீ இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அங்கிருந்து கிளம்புறாரு.
ஒரு நாள் தனிமையில் அரண்மனையில் அவள் உட்கார்ந்திருக்கிறா. அப்போ தன் கணவர் மாதிரியே ஒருவரை பார்க்கிறாள். உடனே அவள் ஓடி போய் தன் கணவரை கட்டி கொள்கிறாள். நான் உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவள் சொன்னதுமே இளவரசி மிகுந்த கோபம் அடைகிறாள். இளமாறனும் கோபத்துடன், நீ யாரு, உன்னை யாருன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னதுமே இளவரசி காவலர்களை அழைத்து அவளை வெளியே அனுப்புமாறு சொல்கிறாள். உடனே காவலர்கள், இல்லை இளவரசியே, இது அரசர் சேரலாதன் அவர்கள் தான் இந்த பெண்ணை கூட்டிட்டு வந்தார். அவர் திரும்பி வர வர இந்த பெண் இங்கு தான் இருக்க வேண்டும். அவரை மீறி எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னதும் அவள் ஒரு நிமிடம் அதிர்ந்து போகிறாள். இளவரசி கோதைக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நம்முடைய தந்தை எதற்காக இந்த பெண்ணை அரண்மனையில் வைத்திருக்கிறார்? யார் இந்த பெண்? அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு அவள் ஒரு நிமிடம் யோசிக்கிறாள். ஒவ்வொரு நாளும் தன் தந்தை எப்போ வருவார் அப்படின்னு அவள் ரொம்பவே காத்திருக்கிறா. ஏன்னா அவளுக்கு அந்த பெண் யார் அப்படிங்கிறது அவளை தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு அரசர் அரண்மனைக்கு வருகிறார் அப்படிங்கிற செய்தி கேட்டதுமே மிகவும் ஆர்வமாக ஓடி போய் அவரை வந்து வரவேற்கிறாள் இளவரசி. அரசரும் அவளுக்காக கொண்டு வந்த பரிசு பொருட்களை அவளிடம் கொடுக்கிறார். ஆனால் அவளுக்கு அந்த பரிசு பொருள்லாம் வேண்டாம். அவளுக்கு தேவை அந்த பெண் யாருன்னு தெரியணும். உடனே அவள் தந்தையிடம் அந்த பெண்ணை பற்றி விசாரிக்கிறாள். அரசர் உடனே ஏன் என்னாயிற்று அப்படின்னு இளவரசியிடம் கேட்கிறார். உடனே இளவரசியும் நடந்த எல்லாவற்றையும் தன் தந்தையிடம் சொல்கிறார். அவரும் அந்த பெண்ணை காட்டில் சந்தித்ததையும் சாப விமோச்சனம் அடைய தான் உதவி செய்ததையும் மகளிடம் சொல்கிறார். என்ன, ஒரு ஆமையாக இருந்து பெண்ணாக மாறினாளா? அப்போது அவளுக்கு இளமாறன் மீது சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த பெண் சொன்னது உண்மைதானோ அப்படின்னு அவள் ஒரு நிமிடம் யோசிக்கிறாள். அவள் அரசர்கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். இளமாறன் ஒரு வேட்டைக்காரன் என்பது எனக்கு தெரியாது. அவன் ஒரு ஆமையாக இருந்தான். நான் தொட்டதும் மனுஷனாக மாறினான். அவனை பார்த்தது எனக்கு பிடித்ததால் நான் அவனை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக சொன்னேன். நீங்களும் எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள். ஒருவேளை அந்த பெண் சொல்வது உண்மையாக இருந்தால், இளமாறன் தான் அந்த பெண்ணோட கணவராக இருந்தால் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறா இளவரசி. உடனே அரசர், இல்லை இல்லை, நம்ம உடனே இப்படி முடிவு செய்யக்கூடாது. அது என்னன்னு கண்டுபிடிக்க நான் உனக்கு ஒரு வழி சொல்கிறேன், நீ அதன்படி செய் அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. அதுக்கு இளவரசியும் சம்மதிக்கிறார். இரண்டு நாட்கள் கழித்து இளவரசி தன் கணவரான இளமாறன் கிட்ட போய், வாங்க, நீங்கள் வேட்டையாடுவதை நான் பார்த்ததே இல்லை, ஒரு நாள் என்னை காட்டுக்கு கூட்டு போங்க, நீங்கள் வேட்டையாடுவதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே இளமாறனும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி இளவரசியை காட்டிற்கு கூட்டு போகிறான் இளமாறன். ரெண்டு பேரும் காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்கு போனதுமே இளவரசி கேட்கிறா, ஆமாம், உங்களுக்கு ஏதோ ஒரு முனிவர் சாபத்தை தவறுதலாக கொடுத்துட்டாருன்னு சொன்னீங்களே, அந்த முனிவர் இந்த காட்டில் தானே இருக்கிறதா சொன்னீங்க, வாங்க நம்ம போய் அவரை போய் சந்திச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இளமாறனை அவள் கூப்பிடுறா. இளமாறனுக்கு புரிஞ்சுட்டு இவளுக்கு நம்ம மீது சந்தேகம் வந்துட்டு அப்படின்னு அந்த முனிவரை சந்திக்கிறாங்க. அந்த முனிவர் உடனே இளமாறனை பார்த்ததும், நீயா சாப விமோச்சனம் அடைஞ்சிட்டியா? அம்மா உன்னுடைய மனைவியாக இளவழகி எங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவன் எதுவுமே சொல்லலை அப்படின்னதும் முனிவர் அந்த இடத்த விட்டு கடந்து போகிறாரு. அவர் போனதுமே இளவரசி நீ ஒரு துரோகி அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறா. உடனே இளமாறனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. தன்னுடைய கையில் இருந்த கத்தியை எடுத்து இளவரசியை அவள் அந்த இடத்துல கொன்று போடுறான்.
இளவரசியை கொன்னது தெரிஞ்சால் நம்மளை உயிரோடு விட மாட்டாங்களே அப்படின்னு அவன் யோசிக்கிறான். சரி, அரண்மனைக்கு போகிறான். அவன் தந்தை கிட்ட அவன் சொல்கிறான், இளவரசியை ஒரு புலி வேட்டையாடிட்டு அப்படின்னும், தான் அவளை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறான் இளமாறன். அரசர் சேரலாதன் அழுகிறார். என்னுடைய மகள் மரித்து போனாளா அப்படின்னு சொல்லி அவர் அழுகிறாரு. ஆனால் இந்த இளமாறன், சரி நம்ம எப்படியோ அரசரை நம்ப வச்சுட்டோம் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோடு அங்கேருந்து போகிறான். உடனே அரசர் சேரலாதன் அமைதியாக யோசிக்கிறாரு. அந்த இளவழகியை அவர் அழைக்கிறார். இளவழகி கிட்ட நீ எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உங்களுக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியும்? சரி, ஆனாலும் உங்களுக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறா இளவழகி. என்னுடைய மகளை அந்த இளமாறன் தான் கொன்று போனோம் அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால் நான் காட்டுக்கு போய் அந்த முனிவரை சந்திக்க போகிறேன், நீயும் என்னோடு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு அரசர். உடனே அரசரும் அதே காட்டுக்கு இளவழகியை கூட்டு போகிறாரு. முனிவரை சந்திக்கிறாங்க. முனிவர் எல்லாவற்றையும் சொல்கிறார். அரசர் உடனே காவலர்களை அழைத்து இளமாறன் எங்கே இருந்தாலும் சரி அவனை உடனே பிடித்து என் முன்னாடி கொண்டு வருமாறு கட்டளையிடுகிறார். காவலர்கள் அவனை கைது செய்கிறாங்க. அரசவையில் மக்கள் முன்னாடி அவன் தலை துண்டிக்கப்படுமாறு அரசர் ஆணையிடுகிறார். அதன்படி அவன் தலையும் துண்டிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தன் மகள் இழந்ததை அடுத்து இளவரசியாக இளவழகி அவர் அறிவிக்கிறார். இளவழகி அந்த மகத நாட்டுக்கே இளவரசியாக மாறுகிறாள். ஒருவரை ஏமாற்றுவதோ அல்லது பொய் சொல்கிறதோ என்றைக்குமே நிலையான மகிழ்ச்சியை தராது அப்படிங்கிறத இளமாறன் நல்லாவே புரிஞ்சிருப்பான். இந்த கதையை கேட்குற நீங்களும் அதை புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி கதைகள் கேட்குறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.